வணக்கம் ரசிகர்களே, நான் உங்கள் மோகன் பேசுகிறேன். தெருக்கூத்து வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை வந்தடைய இந்த சிகப்பு கலரில் உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்தால் மட்டுமே வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை வந்தடையும். நன்றி.
சத்யாவுக்கும் நானும் சரியாக இருக்கும்.
அது
அடியே ஆயா
அடே ஆயா, விடியால பார்த்தன பிள்ளைக்கு ஆசை வந்துருச்சு.
வடிவேல வட வடிவேல் முருகா அட அட வடிவேல் முருகா அம்மா சென்றாடோ சீலனடி போடாப்பி வந்தா தெரியுடா போடுடா.
நான் நம்ம வீட்டில் தான் இருப்பேன்,
அடே உள்ள வாங்கி போடுறாப்பா.
அம்மா கண்டாலே கோடியில பாய் போடு
தான் இருப்போம். ம்.
போடு போடு போடு. என்னம்மா
ஓ அம்மா,
வடிவேல வட வடிவேல் முருகா வடிவேல் முருகா
ம்.
அப்பப்பா.
நானும் கோமாளி ரெண்டு பேரும் தான் வருஷம் வருஷம் இருப்போம். சேலம் சக்கா வீட்டில் இருப்போம். மாமியாருக்கும் மாற்றி மாற்றி போகிறதுனால நாங்கள் விட்டுட்டு நம்ம வீட்டில் இந்த தருமபுரியே வந்துடலாம்.
ம்.
ஓ விட்டுவிடாத.
பட்டாடோ மேலடோடியே சட்டாடோ சீலடோடியே அப்படி கண்ணே. அம்மா கலக்கடா வென்றாவரி
ஏய் கொல்லுடா,
வடிவேல வட வடிவேல் முருகா
வடிவேலு
அப்பப்பா ஆறுமுக ஆறுமுக ஆறுமுக
காணுமே கவுண்டர் எங்க யாருமே கவுண்டர் வர வர அப்படின்னு.
அம்மாட ஒச்சமில்லாத ரூபி அம்மா என் காயர பெண்ணாதினை போடே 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 அப்படி. அம்மா என் பாதி பெண்ணலை போல அம்மா அப்படி அம்மா அம்மனு வந்து அம்மனே சந்திரமதி என் பேரு
அப்பா செய்யறது செஞ்சுவிட்டு ஒன்றும் தெரியாது அந்த மகள ஒரு எல்லாம் அப்படித்தான்.
என்னடி என் பேரு என்ன தெரியுமா?
உன்னுடைய பெயர் தான் என்ன?
மச்ச வெளி அழகி உச்சவல்லாத ரூபி.
மற்ற வெளியழகி ரூபி.
என் பேருதான் சந்திரமதி அம்மன்.
ஆஹா அம்மா, அப்படி உன் பெயரோ சந்திரமதியாக இருந்தாலும் உன்னை பெற்ற தாய் தந்தை யாரு?
சொல்ல அப்படி என் பேரோ சந்திரமதி அறிந்துட்ட போதும் பத்து மாதம் முன்னூறு நாள் அங்கத்துல சுமந்து இந்த அவனியில பெற்றாங்களே என் தாய் புண்ணிய தேவதி.
அம்மா பெற்றாங்களே உன் தாய் புண்ணிய தேவதை.
அவங்க யாரு?
அம்மா ஓட்டுப்பட்டியா?
கண்ணம்மா. அம்மா என்ன பெற்றதோர் எனது மாதா சந்திரமதி அம்மா என்னை ஈட்டுதாரி எனது மாதா. போட போட அம்மா எங்க மாதாவு அப்பா சந்திரானோ அம்மா என்ன பெற்றதோடு
அது கேவலம் கேவலம்.
எங்க தாயாரு அப்பா மாடுலோகி அப்பா சந்திரானோ. என் தாய் யார் தெரியுமா?
யாரு?
இரவு காலத்திலே ஒளி வீசக்கூடிய இருவருடைய பேர் என்ன?
சந்திரன்.
அவங்க தாய் எங்க அம்மா.
அவங்க தான் உங்க அம்மாவா?
ஆமாடி,
உன்னை பெற்ற தாயா?
ஆமா.
சரி, உங்க அப்பா யாரு?
அவர் எப்பேற்பட்டவர்கள்?
அவர் யாரு?
அதாவது படி அளக்கக்கூடிய கருத்தை சிவபெருமான்
ஏம்மா அப்புறம் கெட்ட வார்த்தை வேற என்கிட்ட பேச வேணாங்கிற. எப்படி பேசாத நான் உன் கூட்டிட்டு போறேன்? நான் கேன கூதியா?
அப்படின்னு எழுதி வைக்கலையே.
உலகத்துக்கெல்லாம் படியலுக்கக்கூடிய பரமகள் சிவபெருமான் ஒரு ஆம்பளை, அந்த ஆண் தெய்வம். இரவுல ஒளித்தருகிற அந்த சந்திர வானிலோகத்து சந்திரன் அவரு ஒரு ஆணு.
ஆமா,
ரெண்டு பேரும் ஆம்பளைக்கு தானே, எப்படி அதுங்களுக்கு குழந்தை பிறக்க முடியும்?
நான் பிறந்ததே ஒரு வித்தியாசப்படி.
எப்படித்தான் கொஞ்சம் கேப் இருந்தா கூட பரவாயில்ல.
என்ன சொல்ற?
எப்படி வித்தியாசம்னா ஏன் பிறக்கக்கூடிய காரணம் என்ன?
ஆளுக்கு ஆளு எப்படி பிறக்க முடியும்?
ஆ, முடியவே முடியாது.
கண்ணம்மா, நான் எப்படி பிறந்தேன் தெரியுமா?
ஆ சொல்லுமா.
அம்மா அந்த வானுலோக சந்திரானோ
படா பாடு.
சந்திரானோ அப்பா அந்த பூலோக வந்ததாதி தோடி பெண்ணே யாரங்கே அம்மா அந்த பூலோக தாடி வந்தேன். அம்மா அந்த பெண் ரூபாய் சந்திரன்
ஓலி ஓலி.
பாடலாக சந்திரன் பூலோக வந்து குரு முனிவருடைய குலத்திலே இறங்கி
ஆ சரி. ஆ குருமுனூர் குளத்தில் இறங்கி.
ஆகையால் அதாவது பெண் ரூபடைந்து விட்டார்.
சரி.
ஏன் குரு முனிவர் சாபத்தை கொடுத்தாரு?
ஆ காரணம்?
தேவருக்கெல்லாம் தலைமை தாங்கக்கூடிய தேவ குருவு
ஆ சரி.
அந்த முனிவருக்கு தேவரெல்லாம் சேர்ந்து தனிமையிலே ஒரு தடாகம்.
ஆ ஆ தடாகம் என்றால் ஒரு குளம்.
தடாகம் என்றால் குளம்.
சரி.
அந்த குளத்திலே அந்த முனிவர் மட்டும்தான் குளிக்கணும்.
ஆ
தேவரா இருந்தாலும் யாரும் குளிக்க கூடாது.
அது அப்ப அது அவருக்கு தான் சொந்தம்.
ஆமா, அப்படி மீறி குளித்தால் ஆணா குளித்தால் பெண்ணாக வேண்டும், பெண்ணா குளித்தால் பெருத்த பாராகெல்லாம் போக முடியாத சாபத்தை கொடுத்து விட்டார்.
சரி. ஆ வேண்டும். யார் அந்த குருமுனிவர்? சரி.
ஆகையால் குருமுனிவருடைய குளத்திலே இறங்கி பெண் ரூபடைந்தார்.
ஆ ஆ
அவனே சிவனை என்று அழுது கொண்டிருக்கும் போது அங்க யார் வந்தா தெரியுமா?
ஆ சொல்லுமா.
அம்மா அம்மா அந்த திருலோக அம்மா நாரதோடு யாருங்க? அம்மா நான் கலகத்தி அம்மா தேடி வந்தா.
திருலோக சஞ்சாரி ஆகிய நாரத மகாமுனிவர் ஆகிய கலகம் கிடைக்கல என்று சந்திரனை தேடி வந்தார்.
ஆ சரி. ஆ
சந்திரனை பார்க்கிற போது ஆனால் என்ன செய்தார்?
ஆ என்ன செய்தார்?
நாரதனை கண்டு அவனே சிவனே என்று அழுதார்.
ஆ அழுத பிறகு என்ன செய்தார்?
ஐயா நாரதா, நான் வாழுலோகத்தை சந்திரன், இந்த குளத்துல இறங்கி நான் குளிச்சேன், பெண் ரூபம் அடைஞ்சிட்டேன் அப்படி என்று சொல்ல, இந்த சாபத்தை என்னால் அதாவது நீக்க முடியாது.
ஆ ஆ சரி. நானு ஆ ஆ முடியாது. ஆனா இதுக்கு ஒரு வழி இருக்குது.
ஆனால் சாபம் நீங்க வேண்டும் என்றால் இந்த வழியை நான் சொல்றேன், இந்த வழி பிரகாரம் நீ நடந்துக்கோ அப்படி என்று சொல்ல,
ஆ ஆ சரி.
வெள்ளைகிரி வாசராகிய சிவபெருமானை கோரி தவம் புரிந்தால் கண்டிப்பா சாபம் நீங்கி விடுன்னு சொல்ல, அதே பிரகாரம் இந்த நாரதர் என்ன செய்தார்?
ஆ சரி. ஆ ஆ ஆ
சிவபெருமான் இடத்தில் சென்று,
சென்று
தாத்தா ஒரே ஒரு வாழை மரம், ஒரு வாழை மரத்துல எத்தனை குலை இருக்கும்?
ஆ ஆ ஒரு குளத்தான் இருக்கும்.
நான் ரெண்டு குலையை பார்த்துட்டு வந்தேன்
ஆடி ஒரு பொய் நாரதன் சொல்ல, ஒரு வாழை மரத்துல ரெண்டு குளம்னா யாருக்கு ஒரு ஆச்சரியம் தான்.
சொல்ல. வேற நாரத கண்மணி, ஒரு மரத்துக்கு ஒரு குலை தான் இருக்கும், ரெண்டு இருக்குதுன்னு சொல்றிய, அந்த அதிசயத்தை நான் பார்த்தே ஆகணும்.
ஆ ஆ ஆமா. அப்படி என்று நாரதனோடு சிவபெருமான் வரல வர
வந்து பார்க்கிற போது பாரு அங்க இருக்குது பாரு வரான்.
பார்த்த போது ஆ எங்க அங்க இருக்குது நீ?
என்ன இல்லப்பா நாரதன் சொல்ல, அந்த இடத்துலதான் அந்த மரம் இருக்கிறத போய் பார்த்துட்டு வான்னு வரைஞ்சிட்டாரு.
ஆ ஓ சரி. ஆ
போய் பார்க்கிற தருவாயில சந்திரன் பெண் ரூபம் அடைந்தால் எவ்வளவு அழகா இருப்பாரு.
ஐயோ, அந்த டியூப் லைட் ஆட்டுன மாதிரி இருக்கா. அவர் கலர் எப்படி தான் சொல்ல முடியுமா? ஒரு பெண்ணாக இருந்தா அப்புறம் ஏன் ஜனங்க சும்மா சொல்லப்படாது.
ஆனா
ஆனா அதுக்குள்ள அர்த்தம்.
கோழிக்கோடு ஐயோ, ஏதாவது சிவபெரு சிவபெருமானுக்கு போதை போடுறது ஒரு பழக்கம்,
சந்திரனை பார்த்தா சாவ போற கிழவனு கூட அதை பார்த்தா எந்திரிக்குமா? ஞாபகம். சரி.
கஞ்சா அடிக்கக்கூடிய பழக்கம்.
ஆ
கஞ்சா மயக்கத்தால அதாவது சந்திரனை பார்க்கிற தருவாயில அழக பார்த்தது மதிமயங்கி கட்டி பிடிச்சி கலந்துட்டார்.
ஆ பத்தாத்துக்கு சும்மாவே சந்திரனை பார்த்தா முடியாது. கஞ்சா மயக்கத்துல இருந்தா சொல்லணுமா? அவத்திலே பாத்துக்க கிணக்கு கிணக்குன்னு.
அப்படி சேர்ந்ததுனால சிவனுக்கும் சந்திரன் அதாவது சந்திரனுக்கும் பிறந்ததுனால எனக்கு சிவச்சந்திரமதி என்று பெயர் வைத்தார்.
சபாஸ்.
சரி.
அப்படி இருக்கும்போது ஆனா என்னை யாரும் மாலையிட்டார்கள்?
அப்படி பிறந்து மாலையிட்டவர்கள் யாரு?
அவர் யார் தெரியுமா?
யாரம்மா?
கணம்மா. நான் கணவனே கண் கண்ட தெய்வம் என்று இருக்கக்கூடிய பெண்கள் கணவன் பேர் யாரும் சொல்ல மாட்டாங்க.
சொல்லம்மா. ஆ, ஏன் அப்படி வாயில சொன்னா என்ன ஆகும்?
ஆயில் குறைஞ்சிருமா?
ஆயில் குறைஞ்சா டீசல் ஊத்திக்கலாம்.
இல்லடி ஆயில் பழம்
ஆயில் பழமா? வாயில சொன்னாவே பிரச்சனைக்கு வயசு குறைஞ்சிருமா?
ஒரு வருஷம் கம்மியாகி போயிருமா?
சரி, நீ வாயில தான் சொல்லலாம், எப்படித்தான் நாங்க கேட்கறது?
மறைமுகமா சொன்னா
நான் புரிஞ்சுக்குவேன், நானும் படிச்சிருக்கிறேன்.
உனக்கு
என்ன கை கொண்ட பாரு எனக்கு இருக்குது. அறிவுன்னு இங்க சொல்ல வந்தேன், நீயே கை எங்க கொண்டு வர?
ஒளி வீசக்கூடிய இறைவனுடைய பேர் என்ன?
சந்திரன்.
ரெண்டையும் சொத்துமையா சொல்லு.
ஹரிச்சந்திரன்.
அவர்தான் என்னுடைய கணவர்.
அப்படியே பரவ எடுத்துக்காட்ட. ஏமா அப்படி அந்த ஹரிச்சந்திரன் இவங்கள இவங்கள இல்லாமா உன் கணவர்னு சொல்லு நியாயம்.
அவங்கள நான் திருமணம் செய்து
அவங்கள திருமணத்தை செய்யணும் தாங்க மாட்டோமா?
ஒரு மரியாதைப்பா.
ஓ, உன் கணவர் பேர அப்படி அவங்கள திருமணத்தை செய்து
தெய்வ அமர்த்ததனால தெய்வதாசா என்று ஒரு குழந்தை, இல்லை என்றால் லோகிதாசா என்று அழைப்போம்.
சரி, தெய்வ கடாஸ்தில் பிறந்ததனால் தெய்வதாசா இல்லையே லோகி லோகிதா.
இந்த அயோத்தி நகரத்திலே எந்த குறையும் இல்லாம என் கணவர் சிவாதனத்திலே அமர்ந்து ஆசை புரிகிறார்.
ஆ, சபாஷ் அம்மா.
மக்களுக்கு ஒரு குறை இருந்தா என் கணவருக்கு அது தாங்காது.
ஆ,
நீ வந்த விஷயங்கள் என்ன?
உன்னுடைய கணவராகிய அந்த ஹரிச்சந்திரன் அழைத்திருக்கிறார் அம்மா.
ஏய், வாய் மேல போட்டுக்கோ.
ஓய்.